தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் நாற்பது, அலகு ஏழில் புறப்பொருள் வெண்பாமாலை மற்றும் தண்டி அலங்காரம். இதில் வந்து வினாக்கள் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கோம், அதை பார்க்கலாம். வினாயன் ஒன்று, தண்டி அலங்காரம் பற்றிய குறிப்புகள். ஒன்று, அலங்காரம் என்றால் அழகு என்பது பொருள். இரண்டு, அணியதிகாரம் என்ற பெயர் இருந்தது. மூன்று, காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. நான்கு, காவிய தரிசனம் என்ற நூலின் தழுவல். இதில் எது சரி எது தவறு என்பதை விடை குறிப்பு வைத்து முடிவு பண்ணுங்க. வினாயன் இரண்டு, பொறுத்துக. தனித்து நின்று முடிவது, பல பாட்டு ஒரு வினை கொள்வது, பாட்டுக்கள் பல தொகுக்கப்படுவது, பொருளினும் சொல்லினும் தொடர்வது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தொகைநிலை செய்யுள், தொடர்நிலை செய்யுள், சூலகச் செய்யுள், முத்தகச் செய்யுள். என்னை சரியாக பொறுத்துங்க. வினாயன் மூன்று, சரியான இணையை தேர்ந்தெடுக்க. குணவியல் இருபத்தி ஏழு நூற்பா, பொருள் அணியியல் அறுபத்தி நான்கு நூற்பா, எச்சவியல் முப்பத்தைந்து நூற்பா. இதில் விடை குறிப்பு என்னென்னு பாருங்கள், எது சரி என்பதை பாருங்கள். வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, சொல்லால் தொடர்வது, சொல்லால் தொடர்வது அந்தாதி. கூற்று இரண்டு, நெறியின் வகை இரண்டு. கூற்று மூன்று, கம்பர் கௌட நெறி புலவராவார். இதில் இது கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. கூற்று ஒன்று மூணு சரி, இரண்டு தவறு. கூற்று ஒன்று ரெண்டு தவறு, மூணு சரி. கூற்று ரெண்டு மூணு சரி, ஒன்று தவறு. இதன் விடை குறிப்பை தேருங்க. வினாயன் ஐந்து, தவறான இணையை தேர்க. பொருள் அணியியல் முப்பத்தைந்து அணிகள் கூறப்பட்டுள்ளன. முதல் அணி முன்னம் அணி, இறுதி அணி பாவிக அணி. கூறிய ஒன்றில் தான் கருதிய வேறொரு பொருளையும் வேறொரு பொருளை பற்றி புலப்படும்படி அமைவது ஒட்டணி. இதில் எது சரின்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் ஆறு, சிறப்பு பொருளை பொதுப்பொருள் கொண்டு முடித்தல் எந்த அணி வகையாகும்? சிலேடை அணி, வேற்றுப்பொருள் வைப்பணி, பரிவர்த்தனை அணி, வேற்றுமை அணி. வினாயன் ஏழு, அணி இலக்கணம் மட்டுமே கூறும் நூல்களுள் பொருந்தாதது எது? சந்திரலோகம், குவளையானந்தம், வீரசோழியம், மாறன் அலங்காரம். வினாயன் எட்டு, மடக்கு, சித்திரம் ஆகியவற்றின் இலக்கணம் கூறுவது எது? பொதுவணிவியல், சொல் அணியியல், பொருள் அணியியல், இவற்றுள் எதுவுமில்லை.
வினாயன் ஒன்பது, தமிழில் புற இலக்கணம் மட்டும் கூறும் ஒரே முழு நூல் எது? மாறன் அலங்காரம், வீரசோழியம், புறப்பொருள் வெண்பாமாலை, இலக்கண விளக்கம். வினாயன் பத்து, குறிப்புகள். புறப்பொருள் வெண்பாமாலை. காலம் பத்தாம் நூற்றாண்டு. இரண்டு, இதன் மூல நூல் இதன் முதல் நூல் பன்னிரு படலம். ஐயனார் இதனார் சோழ அரசு மரபை சார்ந்தவர். இதில் இது ஒன்று ரெண்டு சரி, இரண்டு மூன்று சரி, ஒன்று சரி, இரண்டு சரி. இதன் முடி விடை தேருங்க. வினாயன் பதினொன்று, நூல் அமைப்பு. புறப்பொருள் வெண்பாமாலை. பகுதி, கொழு, நூற்பா, வெண்பா அதனோட எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது, பன்னிரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இதனை சரியாக பொறுத்துங்க. வினாயன் பன்னிரெண்டு, தொல்காப்பியர் நடுகல் குறித்து எந்த திணையில் கூறியுள்ளார்? வெச்சி, நொச்சி, தும்பை, பாடாண். வினாயன் பதிமூணு, தொல்காப்பியர் கூறும் காஞ்சி திணை நிலையாமை திணையை. ஐயனார் கூறும் காஞ்சி திணை எதை சார்ந்தது? நடுகல், போர், நிலையாமை, நிறைமீட்டல். வினாயன் பதினான்கு, தவறான இணையை தேர்க. பகை நாட்டை தீக்கிரையாக்குவது உளப்புல வஞ்சி. பகை நாட்டை கொள்ளையடித்தல் மலப்புல வஞ்சி. புண்பட்ட வீரனை பேய் தீண்டுவது தொட்ட காஞ்சி. பகைவர் குடலை வேலில் சூடி ஆடுதல் மகற்பார் காஞ்சி. இதில் எது தவறான இணை என்பதை தேர்ந்தெடுங்க. வினாயன் பதினைந்து, கூற்று ஒன்று, கணவனை இழந்தாளின் கைமையை கூறுவது தாபத நிலை. கூற்று இரண்டு, மனைவியை இடையே கைவிடுதல் தபுதார நிலை. கூற்று மூன்று, மனைவியை இழந்த கணவனின் கணவனின் நிலையை கூறுவது குற்றிசை. இதில் எதுன்னு சரியா தேருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு மூன்று தவறு. கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. கூற்று ஒன்று தவறு, இரண்டு மூணு சரி. கூற்று ஒன்று ரெண்டு தவறு, மூணு சரி. எதுன்னு சரியாக பொறுத்துங்க. பதினைந்துக்கும் வினா சொல்லிட்டோம். விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை குறிக்கலைன்னா மீண்டும் ஒரு விடை பார்த்துட்டு குறிச்சிருங்க. குறிச்சிட்டு விடையை குறிப்பிடுங்க. வினாயன் ஒன்றுக்கான விடை தண்டி அலங்காரம் குறிப்புகள். தண்டி அலங்க ஒன்று, அலங்காரம் என்றால் அழகு என்பது பொருள், சரிதான். இந்த நூலுக்கு முதல் வச்ச முதல் பெயர் என்ன அப்படின்னா அணி அதிகாரம் என்ற பெயர் இருந்தது, அதுவும் சரிதான். காலம் பதிமூணாம் நூற்றாண்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அது தவறு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. காவிய தரிசனம் என்ற நூலின் தழுவல், வடமொழி நூலான காவிய தரிசனம் என்ற நூல் தழுவல் தான் அந்த நூல். அப்போ விடை குறிப்பு ரெண்டு மட் மூணு மட்டும் தவறு, மீதி மூன்று ஒன்று ரெண்டு நான்கு சரி. அந்த பார்த்தீங்க அப்படின்னா நெடில் ஆ ஒன்று இரண்டு நான்கு சரி. வினாயன் ரெண்டு, பொறுத்துக. தனித்து நின்று முடிவது முத்தகச் செய்யுள்.
பல பாட்டு ஒரு வினை கொள்வது சூலகச் செய் குலகச் செய்யுள். பல பாட்டுக்கள் பல தொகுக்கப்படுவது தொகைநிலை செய்யுள். பொருளினும் சொல்லினும் தொடர்வது தொடர்நிலை செய்யுள். விடைக்குறிப்பு மூ நான்கு மூன்று ஒன்று இரண்டு. வினாயன் மூன்று, சரியான இணையை தேர்ந்தெடுக்க. குணவியல் என்பது பொது அணிவியலை குறிக்கும். அதில் எத்தனை நூற்பா இருக்குது அப்படின்னா இருபத்தி ஏழு நூற்பான்னு கொடுக்கப்பட்டிருக்கு, தவறு. இருபத்தாறு நூற்பா, அப்போ தவறு. பொருள் அணியியல் என்பது அறுபத்தி நான்கு நூற்பான்னு சொல்லப்பட்டிருக்கு, தவறு. அறுபத்தைந்து நூற்பா. எச்சவியல் என்பது சொல்லணியியலை குறிக்கும், அதனோட நூற்பா முப்பத்தைந்து என்பது சரி. அப்போ விடை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தவறு. எச்சவியல் என்பது சொல்லணியியல் முப்பத்தைந்து நூற்பா என்பது தான் சரி. குறில் இ மூன்று. வினாயன் நான்கு, கூற்று ஒன்று சொல்லால் தொடர்வது அந்தாதி, சரிதான். கூற்று இரண்டு நெறியின் வகை இரண்டு, வைதுரப்ப நெறி கௌட நெறின்னு சொல்லுவாங்க, ரெண்டு சரிதான். கூற்று மூணு ஒட்டக்கூத்தர் தான் கௌட நெறி புலவர், கம்பர் கிடையாது, அப்போ தவறு. கூற்று மூணு தவறு. அப்போ கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் ஐந்து, தவறான இணை. பொருள் அணியில் முப்பத்தைந்து அணிகள் இருக்குது என்பது சரிதான். முதல் அணி என்பது முன்னமணி என்பது தவறு. முதல் அணி தன்மை அணி, அப்போ நெடில் ஆ தான் தவறு. அங்கே கேட்டிருக்கு. அடுத்த மூணு ரெண்டுமே சரியா. இறுதி அணி பாவகி அணி சரிதான். கூறிய ஒன்றில் தான் கருதிய வேறொரு பொருளை புலப்படும்படி அமைவது ஒட்டணி என்பது சரிதான். ஒட்டணிக்கு இன்னொரு பேர் தான் பிரிது முடிதல் அணி. அப்போ தவறான இணை நெடில் ஆ. வினாயன் ஆறு, சிறப்பு பொருளை பொதுப்பொருள் கொண்டு முடித்தல் எந்த அணி வகையாகும்? வேற்று பொருள் வைப்பணி, நெடில் ஆ. வினாயன் ஏழு, அணி இலக்கணம் மட்டுமே கூறும் நூல்களில் பொருந்தாதது. சந்திரலோகம், குவலயானந்தம், மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம்லாம் அணி இலக்கணம் கூறும் நூல். வீரசோழியம் ஐந்து இலக்கணம் கூறும் நூல். அப்போ அதுதான் தவறு, பொருந்தாது. வினாயன் எட்டு, மடக்கு, சித்திரம் ஆகியவற்றில் இலக்கணம் கூறுவது ஆகியவற்றின் இலக்கணம் கூறுவது சொல்லணியியல், நெடிலா. வினாயன் ஒன்பது, தமிழில் புற இலக்கணம் மட்டும் கூறும் ஒரே ஒரு நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. வினாயன் பத்து, குறிப்புகள் புறப்பொருள் வெண்பாமாலை. காலம் பத்தாம் நூற்றாண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தவறு, ஒன்பதாம் நூற்றாண்டு. இதன் மூல நூல் பன்னிரண்டு பரிணாமம், அது சரிதான். முதல் நூல் அது மூல நூல் வச்சுக்கோங்க. ஐயனார் சோழ அரச மரபு என்பது தவறு, சேர அரச மரபு. அப்போ ஒன்று மூணு தவறு, இரண்டு மட்டும்தான் சரி. அப்போ எது இரண்டு மட்டும் சரி என்பது இ, நெடில் இ.
வினாயன் பதினொன்று, நூலமைப்பு புறப்பொருள் வெண்பாமாலை. பகுதி என்பது பனிரெண்டு பகுதிகள் கொண்டது. கொழு என்பது முந்நூற்றி நாற்பத்தோரு கொழுக்களை கொண்டது. முந்நூற்றி நாற்பத்தோரு கொழு. நூற்பா என்பது பத்தொன்பது பகுதிகளை கொண்டது. வெண்பா என்பது முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ விடை குறிப்பு குறில் இரண்டு மூன்று ஒன்று நான்கு. வினாயன் பனிரெண்டு, தொல்காப்பியர் நடுகல் குறித்து எந்த திணையில் கூறியுள்ளார்? வெட்சி. வினாயன் பதிமூணு, தொல்காப்பியர் கூறும் காஞ்சி திணை நிலையாமை திணை, நிலையாமையை குறிக்கும். ஐயனார் ஐயனாரிதனார் கூறும் காஞ்சி திணை எதை சார்ந்ததுன்னா போர்த்திணை சார்ந்தது. நெடிலா போர். வினாயன் பதினான்கு, தவறான இணையை தேர்க. பகைநாட்டை தீக்கிரையாக்குவது உளப்புல வஞ்சி, சரிதான். பகைநாட்டை கொள்ளையடித்தல் மலப்புல வஞ்சி, அதுவும் சரிதான். புண்பட்ட வீரனை பேய் தீண்டுவது தொட்டக்காஞ்சி, அதுவும் சரிதான். பகைவர் குடலை வேலில் சூடி ஆடுதல் வந்து வேலில் பகைவர் குடலை வேலில் சூடி ஆடுதல் மகற்பார் காஞ்சி கிடையாது, பிள்ளையாட்டுன்னு சொல்லுவாங்க அது. அப்போ அது தவறு. மகற்பார் காஞ்சி தான் மன்னனோட மகளை கவருதல் தான் மகற்பார் காஞ்சி வரும். அப்போ பதினாலுக்கு நெடில் ஈ, அதான் தவறான இணை. வினாயன் பதினைந்து, கணவனை கூற்று ஒன்று, கணவனை இழந்தாலின் கைமையை கூறுவது தாபத நிலை, சரிதான். கூற்று இரண்டு, மனைவியை இடையே கைவிடுதல் தவுதார நிலை கிடையாது, குற்றிசை. அப்போ அது தவறு. கூற்று இரண்டு தவறு. கூற்று மூணு, மனைவியை இழந்த கணவனின் நிலைமையை கூறுவதுதான் தவுதார நிலை. அப்போ இரண்டு மூன்று மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்துங்க. கணவனை இழந்தாலின் நிலைமையை கூறுவது தாபத நிலை, மனைவி இழந்த கணவனின் நிலைமை கூறுவது தவுதார நிலை, மனைவி இழந்த கை மனைவியை இடையே கைவிடுதல் குற்றிசை. அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு மூன்று தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் வினா விடைகள் பதினைந்துக்கு சொல்லியாச்சு. பதினைந்துக்கு எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பண்ணும், அது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளை என்ன பகுதி என்பதை படிங்க. நாளைக்கு தேர்வில் சந்திக்கலாம். நன்றி.